Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி மட்டும் காராமணி ஏகப்பட்டது பறிச்சிருக்கேன். பட் உங்கள்கிட்ட வந்து நம்ம அப்டேட் அறுவடை கொடுக்க முடியல. ஏன்னா அவங்க தான் வந்து வந்து மேலே பறிச்சுட்டு வந்தாங்க. எதுக்காக அப்படின்னா அவியலுக்காக ஒரு 20 காய் பறிச்சிருப்போம். அதுக்கப்புறம் வந்து சாம்பாரில் போடுறதுக்காக கலவை சாம்பார் வச்சேன், இடி சாம்பார். ஸோ அதுக்கு போடுறதுக்காக பறித்தேன். இப்போ எதுக்காக பறிக்கிறேன் அப்படின்னாக்க வெஜிடபிள் குருமா எல்லா காயும் போட்டு கேப்சிகம், உருளைக்கிழங்கு, கேரட்டு, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் எல்லாம் போட்டுட்டு அது கூட இந்த காராமணியையும் நிறைய போடுவேங்க. ஸோ அதையும் போட்டு நான் இப்போ ஒரு வெஜிடபிள் குருமா வச்சு சப்பாத்தி போட போகிறேன். ஸோ இந்த மாதிரி காராமணி வீட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வகை வகையாக வகை வகையாக சமையல் பண்ணலாங்க. போதும்னு நினைக்கிறேன் இவ்வளவு. ஏன்னா எல்லா காயும் போடுறோம். பெரிய பெரிய காயாக இருந்துச்சு இந்த மாதிரி அப்படின்னாக்கா நம்ம விதைகளை மட்டும் எடுத்து போட்டு சமைக்கலாம். ரொம்பவே சுவை கூடுதலாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். செய்யலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா காயும் போட்டு சமைக்கிற குருமா, அப்புறம் அவியலுக்கு, அப்புறம் எல்லா காயும் போட்டு வைக்கிற சாம்பாருக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.